iPhone 13 ஐ ஹார்ட் ரீசெட் செய்ய வேண்டுமா? ஆனால் அதை எப்படி செய்வது என தெரியவில்லையா? நீங்கள் சரியான இடத்துக்கு வந்துவிட்டீர்கள். ஆரம்பிக்கலாமா? வணக்கம் நண்பர்களே, நமது TechWine Tamil சேனலில் உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் முதன்முறையாக பார்க்கிறீர்களானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஹார்ட் ரீசெட் மற்றும் ஃபேக்டரி ரீசெட் இன் வேறுபாட்டை பற்றி முதலில் விளக்க விரும்புகிறேன். ஹார்ட் ரீசெட் என்பது ஒரு ஃபோர்ஸ் ரீஸ்டார்ட் மட்டுமே. ஃபேக்டரி ரீசெட் என்பது உங்கள் சிஸ்டம் டேட்டா ஐ முழுமையாக அழிக்கும் முறையாகும். இந்த வீடியோவில் நான் ஹார்ட் ரீசெட் மற்றும் ஃபேக்டரி ரீசெட் செய்வது எப்படி என்பதை தெளிவாக விளக்குகிறேன். iPhone 13 ஹார்ட் ரீசெட் செய்வது எப்படி? வால்யூம் அப் ஐ அழுத்தவும், உடனே வால்யூம் டவுன் ஐ அழுத்தவும், பின்னர் பவர் பட்டன் ஐ அழுத்தி வைத்து இருக்கவும். ஆப்பிள் லோகோ காணும் வரை காத்திருக்கவும், பின்னர் உங்கள் ஹார்ட் ரீசெட் முடிந்துவிட்டது. மேலும் ஒரு சுலபமான வழியை நீங்கள் முயற்சிக்க விரும்பினால் Tenorshare ReiBoot பயன்படுத்த பரிந்துரை செய்கிறேன். உங்கள் iPhone 13 ஐ PC அல்லது மேக்கு கனெக்ட் செய்து என்டர் ரிகவரி மோட் ஐ கிளிக் செய்யவும். சில வினாடிகள் காத்திருந்து அதேபோல் எக்ஸிட் ரிகவரி மோட் ஐ கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் iPhone 13 ஹார்ட் ரீசெட் செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் எளிமையானது மற்றும் முழுமையாக இலவசம். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். iPhone 13 factory reset செய்வது எப்படி? செட்டிங்ஸ் சென்று ஜெனரல் ஐ தேர்வு செய்யவும். கீழே ஸ்க்ரால் செய்து டிரான்ஸ்ஃபர் ஆர் ரீசெட் ஐபோன் என்பதை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் erase all content and settings ஐ தேர்ந்தெடுத்து தொடரவும். உங்கள் பாஸ்வேர்ட் ஐ உள்ளீடு செய்து எரேஸ் ஐபோன் அழுத்தவும். செயல்முறை முடியும் வரை காத்திருக்கவும். ஆனாலும் உங்கள் வைஃபை அல்லது செல்லுலர் நெட்வொர்க் மெதுவாக இருந்தால் இது நீண்ட நேரமாகும். ஆகவே நான் Tenorshare ReiBoot பயன்படுத்த பரிந்துரை செய்கிறேன். வீடியோ டிஸ்கிரிப்ஷன் இல் உள்ள லிங்க் ஐ கிளிக் செய்து டவுன்லோட் செய்யவும்.
ReiBoot ஐ ஓபன் செய்த பிறகு ரீசெட் டிவைஸ் ஐ கிளிக் செய்யவும். அதில் ஃபேக்டரி ரீசெட் ஐ செலக்ட் செய்யவும். iPhone 13 factory reset செய்ய தேவையான ஃபர்ம்வேர் ஐ டவுன்லோட் செய்யவும். உங்கள் நெட்வொர்க் ஸ்பீட் இற்கு ஏற்ப டவுன்லோட் முடியும். டவுன்லோட் முடிந்ததும் ஸ்டார்ட் ரீசெட் ஐ கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் iPhone 13 factory reset செய்ய ஆரம்பிக்கும். சில நேரம் காத்திருக்க வேண்டும். செயல்முறை முடியும் வரை உங்கள் iPhone 13 ஐ டிஸ்கனெக்ட் செய்யாதீர்கள். செயல்முறை முடிந்தவுடன் உங்கள் iPhone 13 புதியதாக மாறியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மறுபடியும் சந்திக்கிறோம் நண்பர்களே.